வணக்கம், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு வந்திருக்கிறது ஆலி pottery. ஆலி பொட்டரினா என்னென்னா, இது வந்து ஒரு மண் பாத்திரம் செய்கிற இடங்க. இது இது வந்து ஈசா டவுன் பக்கத்தில் இருக்குது. மனாமாலேருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. வாங்க, அந்த ஏரியா எப்படி இருக்குது, என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து சுடு மண்ணால் செய்கிற ஒரு மணால் மண்ணால் செய்கிற ஒரு மண் பாத்திரங்கள் தான் இந்த ஏரியா. இது பாருங்கள், இது வந்து உண்டியல் மாதிரியெல்லாம் உண்டியெல்லாம் செஞ்சு வச்சுருக்கா பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது இதெல்லாம் வந்து சுடு மண்ணு தான். இது கம்ப்ளீட் எல்லாம் சுற்றி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது இதோட ப்ராசஸ் எல்லாம் நான் காமிக்கிறேன். ஒரு மண்பானையோ இல்லை மண் பாத்திரங்களை செய்கிறதுக்கு என்ன செய்வாங்கன்னா, நன்றாக குழச்சி, அதாவது அந்த களிமண்ணை வந்து நல்லா குழச்சி அதில் வந்துட்டு பனை வெல்லம் அல்லது கருப்பட்டி, இல்லைன்னா உப்பு, இல்லைன்னா கடுக்காய், இல்லைன்னா வண்ண பவுடரு, இதெல்லாம் சேர்த்து நன்றாக குழைத்து அதற்காகவே செய்யப்பட்டுள்ள ஒரு வண்டி சக்கரத்தில் நடுவில் வச்சு அந்த சக்கரம் வேகமாக சுழலும் போது பானை செய்வாங்க, இல்லைன்னா வேறு ஏதாவது பாத்திரங்கள்லாம் செய்வாங்க. இந்த மண் பாத்திரத்தை வந்து விதவிதமாக செய்வாங்க. அதை செஞ்சு இது மாதிரி சூளை உள்ளதான் அந்த முதல்ல மண் பாத்திரத்தை நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் இது மாதிரி சூளை உள்ளே அதை அடுக்குவாங்க. சிலது செங்கல் சூளைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி பானை செய்கிற இடமும் இது வந்துட்டு சூளைன்னு தான் சொல்லுவாங்க. இது உள்ளே அடுக்கி ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு அதை வந்துட்டு நெருப்பு வச்சு எரிப்பாங்க அடியில். அது மூலமாக அந்த எ எரிஞ்சு அதெல்லாம் சாம்பலான பிறகு அந்த மண் பாத்திரமெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு பல பலன்னு ஒரு சிவப்பு நிறத்தில் வந்துடும். அதை ஒரு ரெண்டு நாள் அதை அப்படியே ஆற விட்டுருவாங்க. அந்த சூளையை பிரித்து ஆற விட்டுருவாங்க. அதுக்கு பிறகு அதை எடுத்து தண்ணியிலேயோ இல்லை இதெல்லாம் தூசியெல்லாம் அடிச்சிட்டு அதை வந்துட்டு விற்பனைக்கு கொண்டு வருவாங்க. மண் பாத்திரத்துக்கு ஒரு பெரிய பெருமை என்னென்னா, நம்ம ஆரம்ப காலத்துலேருந்து மண் பாத்திரம் தான் யூஸ் பண்ணாங்க. இப்போ வர்ற காலத்தில் பார்த்தீங்கன்னா அலுமினியம், எவர் சில்வரு, என்ன விதமான பொருள் எல்லாமே யூஸ் பண்ணுறாங்க. இந்த மண் பாத்திரத்தில் வந்துட்டு ஒரு மணலை கொட்டி அந்த தண்ணியை மண் பாத்திரத்தில் ஊற்றி அதை மூடி வச்சிங்கன்னா அவ்வளோ ஒரு குளுமையாக இருக்கும் அந்த தண்ணி குடிக்கிறதுக்கு. அதே நேரம் இந்த ஒரு மண் பாத்திரத்தில் சமைச்சாலும், சோறு சமைச்சாலும், இல்லை ஒரு குழம்பு வச்சு சாப்பிட்டாலும் அதோட மணமும் ருசியுமே தனி தான். இப்போ வந்துட்டு நீங்கள் என்ன தான் அலுமினிய பாத்திரத்துலையோ இல்லை வந்துட்டு கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸில் எதில் சமைச்சு சாப்பிட்டாலும் அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு வராது. ஆனால் பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலு இல்லை ஒரு பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா மறுபடியும் மண் பாத்திரத்துக்கு தான் திரும்பி இருக்கிறாங்க. சில இடத்துலலாம் நம்ம போர்டு பார்க்க முடியும், கறிச்சட்டி குழம்புன்னெல்லாம் ஒரு போர்டு போட்டிருப்பாங்க. சில இடத்துல மண் பாத்திர மண் பாத்திரத்தில் சமைச்ச உணவு பரிமாறப்படுமெல்லாம் போட்டிருப்பாங்க. அது மாதிரி ஒரு மண் பாத்திரத்துக்கு அத்தனை ஒரு சுவையும் ஒரு மணமும் இருக்கும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதுதான் இந்த மண் பாத்திரத்தோட ஒரு ஸ்பெஷலு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூந்தட்டியாகவும் யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி விதவிதமாக ம மண் பாத்திரத்தை யூஸ் பண்ணுவாங்க. ஊறுகாய் சாடியாவோ இல்லை தண்ணி சக்காவோ அது மாதிரி ஒரு எல்லாமே யூஸ் பண்ண முடியும். இந்த மண் பாத்திரத்துக்கு மட்டும் அழிவே கிடையாது. இப்போ வந்து எங்கேயாவது தொல்பொருள் ஆராய்ச்சி ஆளர்கள்லாம் எங்கேயாவது மண் தோண்டி எடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், அங்கே கிடைக்கிற மண் பாத்திரத்துக்களை வச்சு தான் அந்த பானை ஓடுகள், அங்கே உள்ள முத்து சிற்பிகளை வச்சு தான் அது எத்தனை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மக்கள் வாழ்ந்துருக்கிறாங்க, அவங்க எந்த காலத்தில் வாழ்ந்துருக்காங்கன்னு சொல்லி எல்லாம் கண்டுபிடிக்கிறது. வேறு எந்த ஒரு உலோகமும் அழிஞ்சு போகும், ஆனால் மண் பாத்திரம் மட்டும்தான் அழியாத ஒன்று. அது பானை வந்து நம்ம தமிழ் முன்னோர்கள் யூஸ் பண்ணது அறுபத்தி ஒம்பது வகையான பானைகள் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த அறுபத்தி ஒம்பது வகையான பானைகளை வந்துட்டு பேர் என்னால் சொல்ல முடியும், ஆனால் நிறைய பேருக்கு அது போரடிச்சு போயிடும், அதனால் நான் சொல்லலை. ஒரு உதாரணத்துக்கு ரெண்டு ஒரு பானைகள் பேர் சொல்கிறேன். தொன்னை பானை, அதாவது குழிவார்ந்த பானை. தோரணை பானைனா கழுத்து பாகத்தை சுற்றிலும் தோரண வடிவில் உருவட்டப்பட்ட பானை. தோல் பானைனா தோலில் வந்துட்டு தொங்க விட்டு பயன்படுத்த பயன்படுத்துகிற மாதிரி அமைஞ்ச பானை. அதே மாதிரி நம்ம ஆரம்ப காலத்துலலாம் சொல்லுவாங்க சில்லு பானைன்னு, மிகச்சிறிய பானை. அதே மாதிரி திடம பானைனா பெரிய பானை, திடுமுன் பானை. அது மாதிரி நம்ம சோட்டு சமைக்கலாம் சோத்து பானைன்னு சொல்லுவாங்க. சவப்பானைன்னு சொல்லுவாங்க, அதாவது சவத்தை வைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி பெரிய பானை, ஈமத்தாளின்னு அதுக்கு சொல்லுவாங்க. மேலும் கடம் என்ற கர்நாடக இசைக்கருவியும் பானை வடிவில் தான் இருக்கும். மிக பழங்காலத்திலேயே மண்பாண்டங்களை செய்கிறது வந்துட்டு கண்டறியப்பட்டிருக்கு. அது எப்படியெல்லாம் உருவாக்குறது, அது எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு அது பல நாட்டிலையும் வந்துட்டு மிகவும் பல பழமை வாய்ந்த தொழிலாகவும் மண்பாண்ட தொழிலை பண்ணுறாங்க. மண்பாண்டங்கள் செய்கிறது வந்துட்டு மனுஷன் வந்துட்டு எழுத்தறிவு இல்லாத காலத்துக்கு முன்னாடி காலத்திலிருந்தே மண்பாண்டங்கள் செய்கிற வந்து இருந்திருக்குது. இது வந்து பல தொல்லியல் துறை ஆய்வாளர்கள்லாம் அதை நிறைய இடத்துல கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ரொம்ப பழங்காலத்திலேயே அறியப்பட்ட மண்பா மண் பாத்திரமானது இருபதாயிரம் கிமு இருபதாயிரத்துக்கு முன்னதாக சீனாவிலிருந்து விவசாயமெல்லாம் அறியப்படுவதற்கு, அதாவது விவசாயம்லாம் செய்யறதுக்கு முன்னாடியே இது இருந்திருக்கலாம்னு சொல்கிறாங்க.
தஞ்சாவூர் மண்ணை எடுத்து.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நெற்குதிரை செஞ்சு வச்சுருக்கிறாங்க. எங்கள் வீட்டிலலாம் அந்த குதிரை இன்னமும் இருக்குது. நாங்கள் இல்லைன்னா நெல் கொட்டி வச்சுருப்போம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மூடை பத்து மூடை அது மாதிரிலாம் போ போட்டு வச்சுருப்போம். அது மாதிரி பெரிய இதுவும் இருக்காது. அந்த மச்சின்னு சொல்லுவோம். அதுலேயெல்லாம் நாங்கள் நெல் போட்டு வைப்போம். இது பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. இங்கே இதில் என்ன போட்டு வைப்பாங்கன்னு தெரியலை. ஆனால் இதெல்லாம் வந்துட்டு இங்கே வாங்குறாங்க ஆளுங்க. ஆனால் இப்போவும் பாருங்கள், இதில் போட்டு வைக்கிற எந்த ஒரு தானியங்களும் வந்துட்டு அவ்வளோ ஈஸியாக கெட்டு போகாது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இதுக்கு அடிப்பாகம் வந்துட்டு அந்த அட்டாச் பண்ணுவாங்க. நான் இப்போ வந்துட்டு இந்த போட்டரியோட ஃபேக்டரி உள்ள நான் போக போகிறேன். அது இங்கே எப்படி டிஸ்பிளேலாம் வச்சுருக்கிறாங்க, அந்த ஷோரூமையும் காமிக்கிறேன். வாங்க அந்த ஷோரூம் உள்ளே போயிட்டு என்னெல்லாம் எந்த மாதிரி சைஸ் என்ன பொருள் இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் பார்ப்போம். ஆனால் இதுக்கு வந்து நிறைய கஸ்டமர் வர்றாங்க. நான் வரும்போது நிறைய பேர் உள்ளே வந்து பார்த்தேன். இப்போ இதுதான் ஷோரூமு. இதில் வந்து சைஸு சின்ன சின்ன சைஸு, அழகழகான பூந்தொட்டிகள், பூஞ்சாடிகள் நிறைய விதவிதமாக இருக்குது பாருங்கள். இன்னும் இதெல்லாம் வந்துட்டு சிலது வந்துட்டு ஒரு அலங்கார பொருளாகவும் யூஸ் பண்ணுவாங்க, சிலது வந்துட்டு அவங்க மெட்டீரியலாகவும் யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து நல்ல ஒரு விலை தான். விலை வந்து ஒரு பெரிய விலையெல்லாம் கிடையாது. ஆனால் இதில் வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்டாலோ இந்த மாதிரி பொருள்களில் இல்லை தண்ணி வச்சு குடித்தாலோ நமக்கு உடம்பு ஒரு ஆரோக்கியம்தான். பாருங்கள், இது எவ்வளோ கலைப்பொருள் மாதிரியெல்லாம் அந்த இடத்துல பண்ணி வச்சுருக்கிறாங்க.
ஓகே நண்பர்களே, நம்ம வந்து இதோட ஃபுல் டீட்டெயிலை நான் சொல்லியிருக்கேன். இது கம்ப்ளீட்டு ஃபேக்ட்ரி, இதோட ஷோரூமு எல்லாமே, இதை எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, எப்படி கஸ்டமர்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறாங்க அப்படிங்கிற மொத்த டீட்டெயிலும் நான் சொல்லியிருக்கிறேன். அதை எங்கள் விஷுவலாக காமிச்சிருக்கிறேன். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு பிளேஸில் பார்ப்போம். ஆனால் இதெல்லாம் வந்துட்டு எதுக்கு நம்ம அந்த மாதிரி ஒரு வீடியோ பண்ணுறது அப்படின்னா, கைவினை கலைஞர்களுக்கு ஒரு சப்போர்ட் இது. ஏன்னா உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா மிஷினரிஸில் இது பண்ணுறதை விட கைவினை பொருளுக்கு வந்து வேல்யூ அதிகம். இது வந்து ஃபுல்லு ஹேண்ட்மேடு தான். இங்கே வந்தீங்கன்னா ஒரு புது விதமான எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்கும். உண்மையிலே ஒரு நல்ல விலை, நல்ல ப்ராடக்டெல்லாம் உங்களுக்கு ஒரு கைவினை பொருள் கலை கைவினை கலைஞர்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ண மாதிரியும் உங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்கும். ஓகே நண்பர்களே, thanks for வாட்சிங் my video. நன்றி, வணக்கம்.